என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் என்று உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று நீ செவி கொடுத்து கேள். அப்பா கருப்பா, நீ என்ன சொன்னாலும் அதை செவி கொடுத்து கேட்கின்ற உன் பிள்ளை அல்லவா? நீ எதற்காக இத்தனை அழுத்தமாக இதனை சொல்ல வேண்டும் என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, காரணம் உண்டு. காரணமில்லாமல் எதையும் உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்வது கிடையாது. உன்னோடு நான் நின்று கொண்டு உனக்கு எதையுமே சொல்ல வேண்டும் என்று நினைப்பதற்கு ஒரு அவசியம் உண்டு. கருப்பன் இதை நான் உனக்கு சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இன்று உனக்கு ஏதோ ஒரு விஷயத்தினால் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். என் குழந்தையே, கருப்பன் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டிய நேரம் அல்லவா? என்ன வேண்டும் என்று நீ சொல்லும் பொழுதெல்லாம் நான் உனக்கு அதை அதை அந்தந்த நேரத்தில் தீர்த்து கொடுப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? எந்த ஒரு விஷயத்தினாலும் என் பிள்ளை மனமுடைந்து விடக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையினாலும் என் பிள்ளை தன் வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான். கருப்பனுக்கு வேறு வேலை இல்லையா? உன்னை தேடி வருவதுதான் அப்பனுக்கு வேலையா என்று கேட்கின்ற மனிதர்களிடம் ஒரு பதிலை சொல். கருப்பனுக்கு எத்தனை வேலைகள் இருந்தாலும் தன் பிள்ளைகள்தான் அவருக்கு முக்கியம். தன் மீது உண்மையான நம்பிக்கையும் அன்பும் கொண்ட பிள்ளைகள்தான் இந்த கருப்பனின் சொத்து. அந்த சொத்து என் வாழ்க்கையில் எப்பொழுதுமே எனக்கு வேண்டும் என்பதனை நான் உணர்ந்தவன். நமக்கு கிடைத்த பொக்கிஷங்களை எல்லாம் நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் தொலைக்கக்கூடாது என்கின்ற நியாயத்தை உணர்ந்தவன் உன் அப்பன் கருப்பன் நான். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எதையுமே நான் சரியாக சொல்லிவிட வேண்டி நினைக்கும் பொழுது அத்தனையிலும் உனக்கு விரும்புகின்ற விஷயங்களை நான் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? இந்த நேரம் என்னவென்றாலும் கருப்பன் உனக்கு முன்னின்று செயல்படுத்தும் பொழுது அவை அத்தனையையும் என் பிள்ளை நீ சரிபடுத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? நிலையாக நின்று நான் உனக்கு என்னவெல்லாம் சொல்லித்தர நினைக்கிறேனோ அதையெல்லாம் அந்தந்த நேரத்தில் நீயும் பெற்றுக்கொண்டால்தான் நான் எப்படி உன்னை என் சொத்தாக நினைக்கிறேனோ, நான் எப்படி உன் வாழ்க்கையின் மீது அக்கறை கொள்கிறேனோ அதற்கான புரிதல் உனக்கு கிடைக்கும். நான் உன்னை தேடி வந்து நீ என்னை தவிர்க்கலாகாது. அப்படி செய்யும் பட்சத்தில் நான் உன்னை தேடி வருவதற்கே அர்த்தமில்லாமல் போய்விடும் அல்லவா?
என் குழந்தையே, கருப்பன் உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டி வருகின்ற நேரங்களில் நீ எந்த இடத்திலும் எதையுமே நினைத்து கலங்கிக் கொண்டிருப்பதை விட உன்னை தேடி நான் வருகின்ற இந்த மாற்றங்களை எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் எந்த இடத்திலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ ஓய்வெடுக்கும் நேரம் வந்துவிட்டது என்று அப்பன் சொல்கிறேன் என்றால், என் பிள்ளை, நீ இங்கிருந்து செல்லப் போகிறாய் என்ற ஒரு கணிப்பிற்குள் வந்துவிட்டாய் அல்லவா? உண்மை அதுவல்ல. நான் இந்த உலகத்தை விட்டு உன்னை ஓய்வெடுக்கச் சொல்லவில்லை. உன் வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டங்களிலிருந்தும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற துன்பங்களில் இருந்தும் உன்னை ஓய்வெடுக்கச் சொல்கின்றேன். என் குழந்தையே, ஒரு குடும்பம் என்று இருக்கும் பொழுது எல்லோருக்குமே அங்கு சமமான பங்கு இருக்கிறது. கஷ்டமோ நஷ்டமோ சந்தோஷமோ எதுவென்றாலும் அத்தனையையும் தூக்கி சுமப்பதற்கு எல்லோருக்குமே பொறுப்பு இருக்கின்றது. ஆனால் அதை செய்யாமல் ஒருவர் தலையிலேயே அத்தனை பாரத்தையும் சுமத்த வேண்டும் என்று நினைப்பது, அத்தனை பாரத்தையும் ஒருவருக்கே கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது எந்த வகையில் நியாயமாகும்? இதை ஒருபொழுதுமே நாம் நியாயப்படுத்திவிட முடியாதல்லவா? இதை ஒருபொழுதும் நாம் என்னவென்று சொல்லிவிட முடியாதல்லவா? என் குழந்தையே, உன் அப்பன் கருப்பன் நான் நிற்கின்ற இந்த நேரம் உனக்கு எதுவென்றாலும் என்னவென்றாலும் நான் உன் முன்னால் நிற்கும் தருணங்களை நீ வசமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் முடிவு செய்து விட்டால் அது போதும். கருப்பனுக்கு தெரியும் அல்லவா, சட்டென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்று. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் சரி, இவை எதையுமே மற்றவர்களிடத்தில் இருந்து பலனை எதிர்பார்த்து நீ செய்தது கிடையாது. ஆனால் இப்பொழுது இருக்கின்றவர்கள் யாரையாவது அப்படி நாம் காண முடியுமா? எல்லோருமே எதையாவது எதிர்பார்த்துதான் செய்கிறார்கள். தன்னுடைய குடும்பத்திற்கே செய்வதாக இருந்தாலும் அதிலிருந்து முழு பலன்களையும் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் முன்பெல்லாம் சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக தன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரினுடைய வாழ்க்கையையும் கவனத்தில் கொண்டு ஒவ்வொரு விஷயங்களும் நடந்திருக்கிறது. இப்பொழுது நடக்கின்ற விஷயங்கள், இப்பொழுது யோசிக்கின்ற விஷயங்கள், இந்த சூழ்நிலையில் நீ சந்திக்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் உனக்கு ஒவ்வொரு விதமான புரிதலை நிச்சயமாக கொடுத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்னவென்றும் ஏதுவென்றும் இனி செய்து முடித்ததை நினைத்து கலங்காதே. இனிமேல் எதிர்வரக்கூடிய நேரங்களில் நீ சற்று கவனமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்களில் சற்று நீ முழுமையான புரிதலோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை தொடரும் மாற்றங்கள் ஒவ்வொன்றும், உன்னை தேடி வருகின்ற விருப்பங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தொடரும் காலம் வரும் பொழுது அந்த இடத்தில் கருப்பன் நின்று உன்னை காப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாயல்லவா? கருப்பன் முன்னின்று உனக்கு செய்யக்கூடியதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாயல்லவா? இனிமேலும் என் குழந்தை எந்த இடத்திலும் நீ தயக்கம் காட்டாமல் இரு. எந்த விஷயங்களிலும் நான் உன்னை வந்து தொடர்கின்ற உண்மைகளை நீ விட்டு விடாமல் இரு. அப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒளிமயமாக மாற வேண்டும். இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்கள் விலக வேண்டும் என்றால் என் பிள்ளை நான் நீ செய்தது எல்லாம் போதும் என்று சொல்கின்றேன். உண்மையாகவே உன்னுடைய அருமை புரியாத மனிதர்களுக்கு எதை செய்தும் எந்த பலனும் இல்லை அல்லவா? அவரவர் தேவைக்காக உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள். அவரவர்கள் வாழ்க்கையின் விருப்பங்களுக்காக அவர்கள் உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள். அவர்கள் நினைத்ததை எல்லாமும் நடக்க வேண்டி, அவர்கள் யோசிப்பதை எல்லாம் நடக்க வேண்டி, உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே பல சூழ்ச்சிகளுக்காக இவர்கள் உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள். தேவைகள் முடிந்தவுடன் உன்னை யார் என்றே கண்டுகொள்ளாமல் செல்கின்ற இவர்களுக்காக இத்தனை காலம் தொலைத்தது போதாதா? இந்த இடத்தை விட்டு நீ கிளம்ப வேண்டும் என்று நான் சொன்னதற்கான அர்த்தம் அதுதான். உன்னை எந்த அளவிற்கு பயன்படுத்தி கொண்டார்களோ இப்பொழுது அந்த அளவிற்கு வாழ்க்கையின் வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, இவர்களுக்காக ஓடி ஓடி உழைத்ததும் நீ ஓடி ஓடி செய்ததும் போதும். இனிமேலும் நேரத்தை நீ எப்பொழுதும் செதுக்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு கிடைத்திருக்கின்ற அதிர்ஷ்டங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னை தேடி வருகின்ற சில மனிதர்களை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களிலும் உனக்கான வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் என் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும். இந்த கருப்பனின் வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் உன் வசமாக்கி தர வேண்டும். என்றுமே நான் இருக்கும் இந்த நொடிகளில் உனக்கு என்ன நடந்தாலும் அதை என் பிள்ளை நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
கருப்பன் நினைத்த மாத்திரத்தில் எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் கொடுத்திடுவேன். கருப்பன் நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய வெற்றியை என்றுமே உனக்கு உறுதி செய்து தந்திடுவேன். அப்பன் முன்னின்று உனக்கு நடத்துவதை நீ எப்பொழுதும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் எந்த விஷயத்திலும் உனக்கு கை கொடுப்பான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். துரோகங்கள் நினைந்த மனிதர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் உடனிற் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தேவைக்காக மட்டுமே மற்றவர்களை பயன்படுத்தி கொள்கின்றவர்கள் என்று இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை காயப்படுத்த நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய காலம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ தொலைத்ததை எல்லாம் விட்டுவிடு. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று கவனமாக புரிந்து கொள். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ அதுவெல்லாம் சரியாகவே உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் நினைத்தது போல நீ இத்தனை காலமும் இவர்களுக்காக மாடாய் கிடந்து உழைத்தது எல்லாம் போதும். இனிமேல் உனக்காக மட்டும்தான் நீ எதையும் செய்ய வேண்டும். இவர்கள் உனக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை நினைத்து இனி வருந்தாதே. அவரவர் செய்கின்ற பாவம் இனி நீ இல்லாமல் அவர்களுக்கு எப்படி நகர்ந்து போகும் என்பதில் புரிந்துவிடும். ஒருவரை துணை கொண்டு நாம் இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நாம் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி இருக்கிறோம் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயங்களை நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய நம்பிக்கைகளை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் போல கருப்பன் உன்னை சுற்றி வருகின்ற இந்த காலங்களில் உன்னை தேடி கொடுப்பது ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து கொண்டிருக்கிறாய். அதுபோலத்தான் இப்பொழுதும் இந்த சூழ்ச்சிகள் நிறைந்த இவர்களுக்கு மத்தியில் நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் உடன் வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்துவதிலும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. யாராக இருந்தால் என்ன, நம்மை மதிக்க தெரிந்தால், நம்முடைய அன்பை புரிந்து கொள்ள தெரிந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு அந்த இடத்தில் நீ நிச்சயமான மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இல்லாத பட்சத்தில் நீ எதையும் செய்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் தொலைத்து கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம் என்பதனை முதலில் புரிந்து கொள். இத்தனை நாளும் இத்தனை கஷ்டங்களும் உன்னை சுற்றி வந்தது எல்லாம் போதும். இனி உனக்கென நடக்கக்கூடிய எல்லாமும் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு.
என்றும் என்றென்றும் இந்த கருப்பன் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பேன். எப்பொழுதும் இந்த கருப்பன் உனக்கு இந்த வாழ்க்கையில் விரும்பிய அற்புதங்களை நடத்தி கொடுப்பேன். உன்னை கைவிட எண்ணி நான் ஒரு பொழுதும் யோசித்தது கிடையாது. உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் என்றுமே உன்னோடு நான் நடத்தி கொடுக்க நினைப்பதற்கு முக்கிய காரணம் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் அடைந்துவிட வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, உன்னை சுற்றியிருந்து உனக்கு துரோகங்களை செய்கின்றவர்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். இத்தனை காலமும் நீ பட்டது எல்லாம் போதும். இவர்கள் ஒவ்வொரு முறையும் உன்னை அவமானப்படுத்தி வெளியே தான் நிற்க வைக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ மீண்டும் மீண்டும் இவர்களை தேடிச் செல்வதற்கு என்ன பலன்? இனிமேலாவது நமக்காக எதையாவது செய்ய முடியுமா என்று சிந்தித்துப்பார். மற்றவர்களுக்காக செய்து முடித்தது எல்லாம் போதும். இன்னமுமே அவர்களுக்கு உன்னுடைய அருமை என்னவென்று புரியவில்லை. இன்னமுமே அவர்களின் மீது கொண்ட அன்பை அவர்கள் கொச்சைப்படுத்தத்தான் செய்கிறார்கள். உண்மையான அன்பிற்கு எங்குமே மதிப்பு கிடைப்பதில்லை. போலியான உறவுகளைத்தான் இவர்கள் நம்புகிறார்கள். போலியான மனிதர்களைத்தான் இவர்கள் நம்புகிறார்கள். அதனால் இந்த நிலையில் இதை கடந்து நீ உன் வெற்றிக்கு முதலாவது ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. உன்னை சுற்றிலும் நான் தருவது எல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. கருப்பன் எந்த விஷயத்தில் உனக்கு நான் என்னவென்றும் ஏதுவென்றும் சொல்ல நினைக்கிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. அப்பன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை நான் எப்பொழுதுமே உனக்கு கவனமாகச் சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீயும் இவர்களைப் போல மாறிவிடக் கூடாது என்பதற்காகத்தான். இவர்களினுடைய மனநிலை உன்னை மாற்றிவிடக் கூடாது. கெடுதலான எண்ணங்களை நோக்கி உன்னை செலுத்தி விட்டு விடக்கூடாது. நீ நிறுத்திப்பார், இவர்களின் உண்மையான குணம் உனக்கு தெரிந்துவிடும். அதன் பிறகுதான் நீ உன் வாழ்க்கையை கவனிக்க தொடங்குவாய். அதற்கு பிறகுதான் நீ உன்னுடைய சந்தோஷங்களை என்னவென்று பார்க்க தொடங்குவாய். இத்தனை நாளும் தொலைத்து விட்டோமே என்று சொல்லி வருந்துவதை விட இனி உனக்கு நடப்பதை நீ நம்பிக்கையோடு பெற தயாராக இரு. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடப்பதை கண்கூடாக கண்டுகொள்வாய். எந்த நிலையிலும் இனி உன் வெற்றியை நீ பெறுவாய். யாருக்காகவும் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் இழக்காதே. நீ ஓய்வெடுத்து விடு. உன் வெற்றிக்காக மட்டுமே இனி எதையும் செய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.